நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRTE தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எழுதி பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே அடுத்து செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்ன, இதனை குறித்த தகவல் தான் நம்ம இந்த வீடியோல காணப்போறோம். ஆசிரியர்கள் அனைவருமே வந்து அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து செய்ய வேண்டிய செயல், இங்க கொடுக்கக்கூடிய செயல்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க முழுமையாக செய்கின்ற பட்சத்துல யாருமே பாதிப்பு இல்லாம தங்களுடைய பணியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்கும் என்பது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவினுடைய கருத்தாக நம்ம ஆசிரியர்களுக்கு கொடுக்குறோம். இந்த UGTRB BRTE இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த தேர்வின் முடிவானது கடந்த மே பதினெட்டாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த முடிவோட இணைத்து இறுதி விடை குறிப்பு, ஃபைனல் ஆன்சர் கீ, இடை இறுதி விடை குறிப்பும் என்ன செஞ்சிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த இறுதி விடை குறிப்பை பயன்படுத்தும் பொழுதுதான் நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேதனைப்படக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாம டிஆர்பி நடத்திய இந்த தேர்வானது செல்லாதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மறுதேர்வு வேண்டும்னு சொல்லி ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்கக்கூடிய அளவிற்கு இன்று சமூக வலைதளங்களையும் சரி, அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுடைய தரப்பிலிருந்தும் சரி கிடைக்கக்கூடிய செய்தியானது இதுவாகத்தான் இருக்கிறது. சோ இதுல நம்ம முதலில் தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல் என்ன சொல்லி பார்க்கும்போது, ஒரு தேர்வு நடத்துறாங்க. சோ அந்த தேர்வு யாருக்கு நடத்துறாங்க சொல்லி பார்க்கும் பொழுது, ஏற்கனவே வந்து இளங்கலை பட்டப்படிப்பு முடித்த ஆசிரியர்கள், இளங் இளங்கலை பட்டப்படிப்பு முடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முதுகலையும் முடிச்சிருக்கிறாங்க, பிஎட் பண்ணியிருக்கிறாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுல இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இருந்து நடைபெற்ற தேர்வுகள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடைபெற்ற தேர்வுல வெற்றி பெற்று பணிக்கான அனைத்து தகுதியும் உள்ள ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான தேர்வு தான் இது. ஏதோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்வு நடத்தி ஒரு ஆசிரியர்களை எடுக்கக்கூடியது கிடையாது. அவங்க ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பிஜி, யூஜி, பிஎட், அதே மாதிரி டெட் எக்ஸாம் எல்லாத்திலுமே வெற்றி பெற்று தகுதியுடைய ஆசிரியர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று டிஆர்பி நடத்திய இந்த தேர்வுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கில பாடமாக இருக்கட்டும், ஆங்கிலத்தை தொடர்ந்து கணித பாடமாக இருக்கட்டும், கணிதத்தை தொடர்ந்து உங்களுக்கு வேதியியல் கெமிஸ்ட்ரி பாடப்பிரிவாக இருக்கட்டும். சோ இந்த மூன்று பாடங்களிலும் அளவுக்கு அதிகமான வினாக்களுக்கு ஸ்டார் பிளஸ் ஒன்றுக்கு மேற்பட்ட விடைகள் ஒரு வினாவிற்கு கொடுத்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபதற்கு மேற்பட்ட வினாக்கள் வந்து விடைகள் மதிப்பெண் அனைவருக்குமே கிடைக்கக்கூடிய அளவிற்கு வழிவகையானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சோ இவ்வாறு மேற்கொண்டதன் காரணமாக கட் ஆஃப் ஆனது இந்த பாடப்பிரிவிற்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகரித்து செல்கிறது. ஸோ கட் ஆஃப் அதிகரிக்கும் பொழுது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி என்ன செய்வது என்று தெரியாத அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையை பிசைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கிறது. ஸோ ஹண்ட்ரடுக்கு மேலங்கிறதா இந்த பாடப்பிரிவிற்கு. இந்த பாடம் மட்டும் இல்லாம வரலாறாக இருக்கட்டும், பிசிக்ஸா இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு பாடத்திற்குமே தகுதியான ஆசிரியர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் சரி, சரியான பேராசிரியர்களை கொண்டு இந்த வினாத்தாளை வடிவமைக்கவில்லை என்பதுதான். ஸோ எல்லாத்துலயுமே எடுத்தோம் கவுத்தோங்கக்கூடிய அளவிற்கு தான் இந்த தேர்வானது முடிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம இதுக்கான அப்செக்ஷன் டிராக்கர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாட பிரிவிற்குமே வந்து பாத்தீங்கன்னா தேர்வு எழுதிய அனைத்து ஆசிரியர்களும் அப்செக்ஷன் தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு அதிகப்படியான அப்செக்ஷன்கள் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம சோ இந்த தேர்வை எழுதி முடித்து நம்மளுடைய விடை குறிப்பின் நகலும் கொடுக்கப்படவில்லை. சோ அது மட்டும் இல்லாம ரிவிஸ்டு ஆன்சர் கீ மற்றும் ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு விட்டுருக்கிறாங்க. ஸோ இது போல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள். ஒரே காரணம், யாருமே என்ன செஞ்சிடக்கூடாது, கோர்ட்டுக்கு போகாம மிக விரைவில் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்பதற்காக எல்லாமே குழப்பத்தில் இருக்கு. ஸோ இதுல நிறைய ஆசிரியர்கள் தேர்வு மறுதேர்வு, நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறோம், எங்களுக்கு வந்து மறுதேர்வாங்கிறது மிகப்பெரிய ஒரு போராட்டம். டெட் எக்ஸாம்னாலும் சரி, அடுத்து டெட் எழுதி ஆசிரியர்களுடைய நியமனமும் சரி, மிகப்பெரிய ஒரு போராட்டமாகத்தான் வந்துட்டு இருக்கு. கடந்த டெட் எக்ஸாம் ரிசல்ட்டுமே திருப்பி ஒரு முறை டிஆர்பி வெளியிடக்கூடிய அளவிற்கு தான் டிஆர்பியினுடைய செயல்பாடுகள் என்பது முற்றிலும் தவறாக ஜீரோ சதவீதமாக அவர்களுடைய செயல்பாடானது இருக்குதுங்கிறது தான் ஆசிரியர்களுடைய வேதனை. ஏன்னா இது பல்வேறு ஆசிரியர்களுக்கான வாழ்க்கை பிரச்சனையாக போய்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவ்வளவு குளறுபடிகள் இருக்கக்கூடிய இந்த தேர்வுல டிஆர்பி அடுத்து செய்ய வேண்டியது என்ன? ஆசிரியர்கள் அனைவருமே அடுத்து செய்ய வேண்டியது தங்களுக்கான காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு பாடத்திற்குமே அவங்க காலி பணியிடம் கொடுத்திருக்காங்க. ஆனா இருக்கக்கூடிய கட் ஆஃபை பார்த்தோம்னா அதிகப்படியான கட் ஆஃப் இந்த பாட இந்த மூன்று பாடப்பிரிவு, அது மட்டும் இல்லாம ஒரு சில பாடப்பிரிவு இருக்கு. அப்படி இருக்கின்ற பட்சத்துல அவர்களுக்கு காலி பணியிடங்கள் இன்னியும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் இருக்கின்ற பட்சத்துல அந்த காலி பணியிடங்களை முழுமையாக நிரப்புற பட்சத்துலதான் எந்த ஆசிரியர்களும் பாதிப்பு அடையாமல் அவர்களுடைய பணியை பெற முடியும் என்ற காரணத்தினால அடுத்த ஆசிரியர்கள் டிஆர்பிக்கான அழுத்தங்களும் சரி, அரசிற்கான அழுத்தங்களையும் சரி நீங்க கொடுக்கின்ற பட்சத்துலதான் இதற்கு ஒரு முடிவானது கிடைக்கும். ஆகவே தேர்வு எழுதிய அனைத்து ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பிக்கு உங்களுடைய அழுத்தத்தையும் அரசு துறைக்கும் கொடுக்கின்ற பட்சத்துலதான் இதற்கான ஒரு முடிவு கிடைக்குங்கிறதுனால ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய செயல்பாடாக இதை பயன்படுத்திக்கோங்க. சோ மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அரசு பணி லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.